வணக்கம் பிள்ளைகள். டே 41ல் வந்து கார் முச்சக்கர வண்டிகள் எண்ணிக்கையை காணணும். சரியா? கார் முச்சக்கர வண்டிகள் எண்ணிக்கை. அப்போ கார் முச்சக்கர வண்டி, முச்சக்கர வண்டிண்டா ஆட்டோ. சரியா? ஆட்டோன்னு நமக்கு தெரியும். காருக்கு வந்து 4 டயர் இருக்க போகுது. அதே போல் முச்சக்கர வண்டிக்கு 3 டயர் இருக்க போகுது. சாலையில் உள்ள மொத்த எண்ணிக்கை எத்தனையா? கார் இரண்டையும் சேர்த்து நம்மளுக்கு எத்தனை இருக்கா? 65 இருக்குதா. ஆனால் இதில் டயர்கள் எண்ணிக்கை எத்தனை இருக்கா? 230 டயர் இருக்கா. அப்படி தந்தாங்கண்டா. அப்போ டயர்கள்ற மொத்த கார்றது முச்சக்கர வண்டினது மொத்த டயர்கள் எண்ணிக்கை 230, இது மொத்த எண்ணிக்கை 65. அப்படி தந்தாங்கடா என்ன செய்யணும்டா? நம்மளுக்கு தெரியும் முச்சக்கர வண்டிக்கு 3 டயர் தெரியும். அப்போ அந்த மொத்த எண்ணிக்கை இருக்குது தானே 65, அந்த முச்சக்கர வண்டியிட 3 டயர் அளவு இருக்கணும். சரியா? மொத்த எண்ணிக்கையை முச்சக்கர வண்டியிட 3, அந்த 3 டயரால் பெருக்கணும்டா. பாருங்க, பெருகி காட்டுறேன். 65 3 ஐ 3 15, 1 மிச்சம், 6 3 18, 6 3 18, 18 3 19. சரி, அப்போ 195. இப்போ என்ன செய்யணுமெண்டா, இந்த மொத்த சில்லுகள் எண்ணிக்கையிலேருந்து இந்த 195 என்ற அந்த சில்லுகள் எண்ணிக்கையை கழிக்கணும். ஆட்டோட சில்லுகள் ரெண்டு வச்சுக்கொள்ளுங்களேன். சரி, அந்த ஆட்டோட சில்லுகள் எண்ணிக்கையை நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். அப்போ 230 195 கழிச்சிங்கன்னா 10 பூஜ்ஜியத்தில் 5 போகாது. கடன் வாங்கினோம்டா ஒரு ரெண்டாம் ஆறு பேர் 10, 10லேருந்து 5 5, 2லேருந்து 9 போகாது. இதில் வந்து கடன் வாங்கினா 12, 12லேருந்து 9 போச்சுன்னா எத்தனை சொல்லுங்க? 3. சரியா? அப்போ 35 நான் வளமையாக பார்க்குற மாதிரி தான். 35ன்றது அதிகூடிய சில்லுகளை உடைய வாகனம். அப்போ அதிகூடிய சில்லுகளை உடைய வாகனம் என்ன? கார். அப்போ கார் வந்து 35, ஓட்டோ வந்து எப்படி வரும்? 65லேருந்து 35 என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சிங்கன்னா 03. ஓட்டோ வந்து 30ஆக காணப்படும். அப்போ கார் 35, முச்சக்கர வண்டி 30 என்பது சரியான விடையாகும். நன்றி.